அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 6 ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. டோட்டல் ஏரியா 6 ஏக்கருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கரை வெறுங்காடு வந்துடுங்க. 2 கோழி பண்ணை வந்துடுங்க. 15,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வரும் புது கோழி பண்ணை. தனி கிணறு வந்துடுங்க. தனி சர்வீஸுங்க. மொத்தம் 2 கிணறுங்க. தண்ணி பாருங்கள், மேலால் இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி பக்கத்தில் எல்லாம் வந்து மெல்பெரி ஒரு மார்க்கெட் வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. மெல்பெரி தோப்பு. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் உள்ளே வரணுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பிஏபி பாயுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. தண்ணி சோர்ஸ், வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த பூமியில் அருமையாக இருக்குங்க. பாருங்கள், அந்த சாலை தெரியுது பாருங்க. அந்த சாலைக்கு பின்னாடி தான் மெயின் வாய்க்காலுங்க. வருஷத்தில் 9 மாதம் தண்ணி போகுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தென்னை மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 15 வயசு தான் இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு வீடு, ஒரு சின்ன ரூம் இருக்குதுங்க. 7.5 HP free சர்வீஸுங்க. 2 போரு, 2 கிணறு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. கோழி பண்ணை ஓடனால கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபா வருங்க. 2 செட்டு போடணும்னா 15,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.